வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா சுவையான முட்டை மசாலா, அது கூடவே அதுக்கு பொருத்தமாக நல்லா தக்காளி ரசம். இது ரெண்டு தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முட்டை கிரேவி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வேறு எந்த குழம்புமே தேவைப்படாது, இதை மட்டுமே வச்சு சாப்பிட்றலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
தக்காளி ரசம் பண்ணுறதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கலராக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, இது நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தடவை அரிசியை களைஞ்சிட்டு மூணாவது தடவை களையும் போது அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம ரசம் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு அது கூடவே இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இந்த புளியை இப்போ நம்ம பிச்சு போட்டுட்டு புளியை நல்லா ஊற விட்டுடலாம். இப்போ புளி ஊறி வர்றதுக்குள்ளே நம்ம ரசத்துக்கு அரைக்க வேண்டியது ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் 1 டீஸ்பூன் மிளகு, 1.25 டீஸ்பூன் சீரகம், அது கூடவே தோல் எடுக்கலை தோல் எடுக்காத ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு தோல் எடுக்காத சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அது கூடவே ஒரே ஒரு வரமிளகா, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம துவரம்பருப்பு இந்த மாதிரி சேர்த்து அரைச்சிட்டு செய்யும்போது வறுக்கெல்லாம் அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்துட்டு அரைச்சி செஞ்சோம்னா ரசம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவுமே சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த புளி ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த புளியை நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ புளியை கரைச்சி விட்டுட்டு நம்ம அந்த புளியில் இருக்கிற சக்கையை பார்த்திங்கன்னா வெளியில் எடுத்துடலாம். அந்த புளி சக்கை அதிலே இருந்துச்சுன்னா ரசம் கொதிச்சு வரும்போது ரசம் ரொம்ப புளியோட புளிப்பு டேஸ்ட் அதிகமாகிடும். அதனால் வெளியில் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துருக்கேன். அந்த தக்காளியை சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இந்த புளி தண்ணியில் நல்லா நம்ம இந்த தக்காளியை கையால் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா கரைச்சி விட்டுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இது ரொம்ப கையால் உங்களால் மசிக்க முடியலன்னா நீங்கள் மிக்சியில் சேர்த்து ஒரு பல்ஸில் போட்டு எடுத்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா கையால் நல்லா கரைச்சிட்டேன். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த ரசப்பொடியை சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூனுக்குமே கொஞ்சம் குறைவாக மஞ்சத்தூள் சேர்த்து அதையுமே நம்ம தான் தண்ணியில் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரசம் நல்லா கூட்டி வச்சாச்சு. இப்போ ரசம் கூட்டி ரெடியாக இருக்குது. நம்ம ரசம் தாளித்து விட்டுக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு நான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கெலாம் ஜாஸ்தி எண்ணெய் சேர்த்து தாளிக்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தோம்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரசம் தாளிக்கும் போது வெந்தயம் சேர்த்து தாளிச்சிங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இந்த கடுகு வெந்தயத்தை நம்ம நல்லா பொரிய விட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அது கூடவே நான் 3 வரமிளகாவை ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரசத்துக்கு தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரசம் நல்லா தாளிப்பு ரெடி ஆன பிறகு நம்ம ஏற்கனவே கூட்டி வச்சுருக்கிற ரசத்தை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் சேர்த்துட்டு நம்ம ரசத்தை ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ரசம் அப்படி நம்ம நுரைச்சி பொங்கி வரணும், அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் நல்லா நுரைச்சி பொங்கி வந்துட்டு கொதி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ் வந்ததுன்னா போதும். இப்போ நம்ம கடைசியாக இதில் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம். கடைசியாக அந்த மாதிரி மல்லி இலை சேர்க்கும்போது ரசத்துக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டான மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நமக்கு நல்லா சுவையான தக்காளி ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை மசாலா பண்ணுறதுக்கு 5 முட்டையை வேக வச்சுட்டு இந்த வெள்ளைக்கரு எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்க. நீங்கள் ரவுண்டாக நடுவில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த முட்டையை எடுக்கும்போது இந்த மஞ்சள் கரு உடையாம முழுசாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் 5 எடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு இதில் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இப்போ இந்த கடுகு சீரகத்தை நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு முழு பூண்டு எடுத்து பெரிய சைஸ் பூண்டு தோல் எடுத்துகிட்டு தட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க, வாசனை நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிள்ளையும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டும் நல்லா நிறம் மாறி வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. பார்த்தா இந்த அளவுக்கு நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வரணும். இப்போ இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன் பொடியை, அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனையுமே போயிட்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் காரத்துக்கு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே 2 டீஸ்பூன் மல்லித்தூள், கலருக்காக 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனா கூட பரவாயில்ல. நான் 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மிளகுத்தூள் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த முட்டை மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தோடையும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம என்ன தான் வதக்கி விட்டுருந்தாலும் அந்த மசாலா வாடை கொஞ்சம் போகணும். இந்த கிரேவி மாதிரி நமக்கு தொக்கு மாதிரி கிடைக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொதிக்க விட்டுருங்க. நல்லா அந்த கிரேவி நல்லா திக்காயிட்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த பதத்தில் இருக்கிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு எல்லாமே சேர்ந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெள்ளைக்கருவை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. வெள்ளைக்கருவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விடுங்க. அப்போ தான் அந்த மசாலாவெல்லாம் கொஞ்சம் ஏறி வரும். மஞ்சள் கரு நம்ம இப்போ சேர்க்கக்கூடாது. இப்போ சேர்த்து நமக்கு பொல பொலன்னு உதிர்ந்து வந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா கலந்து விட்டுட்டு அப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே நிறம் மாறி வந்திருக்கு பாருங்கள். இன்னுமே இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மஞ்சள் கருவியும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் பொறுமையாக கலந்து விடுங்க. மஞ்சள் கரு சேர்த்து ரொம்ப நேரம் கலந்து விடணும்னு அவசியம் இல்லை. மாவுத்தன்மை இருக்கிறதா நல்லாவே மசாலா ஏறி வந்துடும். கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்குன மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.